கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நாம் தினமுமே நிறைய தீன் விஷயங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம். அதுல பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இபாதத்துல திக்ரு, துவாக்கள், இஸ்முகள்லாம் ஓதுறதுக்கு இலகுவாக இருக்கு, ஓதிக்கொண்டே பலனடைந்துட்டு இருக்கோம். ஆனா அது எல்லாத்தையும் மிகைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா குர்ஆன்ல வரக்கூடிய அல்லாஹுடைய வார்த்தைகளாக இருக்கு. குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அல்லாஹு நமக்காகவே இறக்குனது. நமக்கு என்ன சொல்லணும்னு அல்லாஹு ஆசைப்படுறானோ, நம்மள்ட்ட என்ன பேசணும்னு அல்லாஹு ஆசைப்படுறானோ, அது எல்லாத்தையும் அல்லாஹு குர்ஆன்ல இறக்கியிருக்கான். அது மட்டும் இல்ல, ஒரு மனிதன் குர்ஆன்ல இருக்கக்கூடிய அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா எல்லா கட்டங்கள்லையுமே பலனடையக்கூடியதாக இருக்கு. குர்ஆனை ஒருவருக்கு அல்லாஹ் நோய்க்கான நிவாரணமாக இறக்கியிருக்கான். அதே மாதிரி நேர்வழி காட்டியாக இறக்கியிருக்கான். இந்த உலகத்துல நமக்கு தேவையான அனைத்துவற்றுக்குமே அதுவே போதுமானதாக இறக்கியிருக்கான். நம்ம மனதிற்கு நிம்மதியாக இறக்கியிருக்கான். அப்ப நீங்க சொல்லுங்க, நம்ம வாழ்க்கையில நமக்கு தேவையான அனைத்துமே குர்ஆனின் மூலமாகவே நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம வாழ்க்கை நேரான வழியில இருக்கணும், தீனையும் பின்பற்றி உலகத்திலையும் வெற்றி அடையணும்னா அதுக்கு ஒருவர் குர்ஆனிலிருந்தே நம்ம வழியை பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி நமக்கு உடல்ல இருக்கக்கூடிய நோய் நிவாரணம் ஆகணும்னா கூட குர்ஆனின் மூலமாக வழியை பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம முன்னேறி கொண்டே போகணும், நமக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கணும், நல்ல தொழில், நல்ல பரக்கத்து, நல்ல வாழ்க்கை, நல்ல குழந்தை அனைத்துமே கிடைக்கணுமா, அதையும் நீங்க என்ன பண்ணலாம், குர்ஆனை கொண்டே கிடைக்க முடியும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தினமுமே குர்ஆன்ல இருக்கக்கூடிய நிறைய சூறாக்களை ஓதி வந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு சில சூறாக்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா ரொம்பவே சின்ன சூறான்னு சொல்லலாம். குர்ஆன்லேயே வைத்து இந்த ஒரு சில சூறாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் பெரிய சூறாக்களை ஓதி தொழுதிருக்காங்க, அது நமக்கு தெரியும். இருந்தாலும் பெரிய சூறாக்களை அவர்கள் சஹீஹான அறிவிப்புல அதிகமாக வலியுறுத்தினதெல்லாம் பார்க்கும்போது அதிகமாக வலியுறுத்தி இருக்காங்களா இல்லை சின்ன சூறாவை அதிகமாக வலியுறுத்தி இருக்காங்களான்னு பார்த்தா சின்ன சூறாவை தான் வலியுறுத்தி இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பெரிய சூறாக்கள் இருக்கு, அதனுடைய பக்ராவுடைய சூறாவுடைய சிறப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, ஆல இம்ரான் சூறாவுடைய சிறப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. மறுமை நாள்ல இந்த இரண்டு சூறாக்களை ஓதுபவர்களுக்கு அது மறுமை நாள்ல எப்படி இருக்குமாமா, நிழல் மாறி குடை மாறி இருந்து கொண்டிருக்கும். அவர்கள் அர்ஷுடைய அதிபதியான அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பா இருந்துட்டு இருப்பாங்க. அவங்க கியாமத் நாளுடைய அமளி துமளிகள்லாம் இருந்து காப்பாற்றப்படுவாங்கலாம் சொல்லப்பட்டிருக்கு, உண்மைதான். ஆனா பெரிய சூறாக்களை விட சின்ன சூறாக்களை சொல்லி அதற்கான சிறப்புகள் சொன்னது இன்னும் ஏராளமானதாக இருக்கு. இன்னும் நபி அவர்கள் பெரிய சூறாக்களை தொழுகையில ஓதுனாங்கன்னு நமக்கு தெரியும், தஹஜ்ஜத் நேரத்துல கூட. ஆனா சின்ன சூறாக்களை வளமையாக தொழுகை இல்லாத போதும் ஓதியிருக்காங்க. அதாவது தொழுகையில நம்ம தக்பீர் கட்டிட்டு நம்ம குர்ஆன் ஓதுறோம், அது ஓகே. அது இல்லாத போதும் ஒரு சில சூறாக்களை தொடர்ந்து திரும்ப திரும்ப ஓதி வந்திருக்காங்க. மொத்த குர்ஆன்லயே வச்சுன்னா அப்ப அந்த சூறாக்கள் எவ்வளவு முக்கியமான சூறாக்களாக இருக்கும். ஒவ்வொருவரும் மனப்பாடம் பண்ண வேண்டிய சூறாக்கள், குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும், நம்ம வளமையாக அதை ஓதி வரணும். இதைவிட எளிமையான ஒரு அமலை கொண்டு நம்ம என்ன பண்ண முடியாது, அனைத்து நல்லதையும் பெற்றுவிட முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறந்ததாக இருக்குது. எவ்வளவுதான் மற்ற அமல்கள் செஞ்சாலும் அல்லாஹுடைய வார்த்தையுடைய மகிமையே மகிமைதான். அதனால அல்லாஹ் நமக்கு இறக்கிய கலாம் ஷரீஃப்லேருந்து நம்ம ஓதி பெற்றுக்கொள்ள வேண்டும் பலனை அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த சூறாக்களை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. இப்ப அந்த ஒரு சில சூறாக்கள் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் அதனுடைய பலன்களை பற்றியும் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அதை எத்தனை முறை ஓதணும், அதனுடைய பலன் என்ன, எப்படி ஓதணும் அப்படிங்கிறதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் மற்றவங்களும் பார்த்து பலன் பெறுவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும். நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க, உங்களுக்காக அல்லாஹ் நான் துவா செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையும் சிறந்ததை இம்மையிலையும் மறுமையிலையும் தருவானாக. ஆமீன். எனக்காகவும் நீங்க துவா செய்து கொள்ளுங்க. இப்ப நம்ம அந்த சூறாக்கள் பார்க்கலாம். அதுல முதல் surah என்ன தெரியுங்களா? அதுதான் குர்ஆன்லேயே இருக்கக்கூடிய தலையாய surah. குர்ஆனுடைய ஆரம்பத்திலேயே வந்துள்ள surah. அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் இறக்காம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே இறக்கிய surah. அல்லாஹுடைய பொக்கிஷத்திலிருந்து நமக்கு கிடைத்த சூறான்னு சொல்லி பல்வேறு சிறப்புகளை இதுக்கு சொல்லலாம். எல்லாவற்றையும் மிகைக்கக்கூடிய ஒரு சிறப்பாக என்ன சொல்லலாம், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் எல்லா பக்கமுமே வந்து பாத்தீங்கன்னா உலகமெங்கும் ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய சூறான்னு சொல்லலாம். அதுதான் இதனுடைய தலையாய சிறப்பாக நம்ம சொல்லணும். அந்த surah தான் surah அல் ஃபாத்திஹா, நம்ம ஓதக்கூடிய அல்ஹம் surah. இதனுடைய அருமை நமக்கு தெரியாம நம்ம யாராவது யோசிச்சு பாருங்க, அல்ஹம் சூறாவை தனியா ஓதி இருக்குமா? ஓதி இருக்கவே மாட்டோம். தொழுகும் போது மட்டும்தான் ஓதுவோம், மற்றபடி வந்து நம்ம தனியா ஓத மாட்டோம். ஆனா இந்த சூறாக்கு ஏராளமான சிறப்புகளுக்கு உங்களுடைய தேவைகளுக்கு பதில் பெற்றுக்கொள்ளலாம். ஆனா இந்த சூறாவின் பக்கம் நம்மளுடைய கவனமே திரும்புவதே இல்லை. இதனுடைய சிறப்பின் காரணமாக தான் இது முதல் சூறாவாக குர்ஆனிலேயே வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நேர தொழுகையுடைய ரக்காத்திலும் ரக்காயத்திலையும் வைக்கப்பட்டுள்ளது. அதுவும் உலகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவுல வந்து நம்ம வந்து தொழுதுட்டு இருக்கோம்னா இந்தந்த நேரத்துல வந்து லோகர் இருக்கும், அசர் இருக்கும், மஹ்ரீப் இருக்கும். அதே வந்து வெளிநாடுக்கு போயிட்டீங்கன்னா சவுதியில இங்கிருந்து 2.5 மணி நேரம் வித்தியாசம் அவங்களுக்கு. அப்ப நமக்கு லோகர் இங்க இருக்கும்போது அங்கிருந்து 2.5 மணி நேரம் கழிச்சுதான் அவங்களுக்கு லோகர் வரும், அவங்களுக்கு 2.5 மணி நேரம் கழிச்சுதான் லோகர் வரும். அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது உலகமெங்கும் பல்வேறு நாடுகள்ல பல்வேறு டைம்ல தான் ஃபஜ்ரு லோகர்லாம் நம்ம தொழுதுட்டு இருக்கோம் ஒவ்வொரு நேரம். அப்படி பார்க்கும்போது ஒரு நாளுடைய 24 மணி நேரமும் உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில ஃபஜ்ரா இருக்கும், ஏதாவது ஒரு மூலையில லொஹரா இருக்கும். தொழுது கொண்டே இருக்கக்கூடிய மக்களாக இந்த மக்களை வந்து அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கான். அல்லாஹ் நாடிதான் உலகமெங்கும் ஒரே நேரத்தை வைத்திருக்க முடியும். அது அவனுக்கு வந்து எளிதானதுதான், கடினமான காரியம் கிடையாது. நமக்கே வந்து எல்லாரும் ஒரு உலகத்துல இருந்தாலும் எல்லாருக்கும் வெவ்வேறு நேரத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறது. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரே நேரத்துல தூங்குறது, ஒரே நேரத்துல வணங்குறது அப்படிங்கிறது இல்லாம உலகமெங்கும் அல்லாஹுவை வணங்கி கொண்டே இருக்கணும், துதி பாடிக்கொண்டே இருக்கணும்னு சொல்லிதான் அல்லாஹ் வந்து அப்படி இரவையும் பகலையும் நேரத்தையும் காலத்தையும் வந்து மாற்றி மாற்றி வந்து ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் அமைத்திருக்கான். அதுலயும் யார் எதை ஓதுனாலும் ஓதாட்டாலும் சரி, இந்த சூறாவை எல்லா நேரமுமே எல்லா மக்களுமே தொழுகையில முதல் ரக்காயத்துல ஓதுறதுனால எல்லா இடத்துலையும் பார்க்கும்போது ஏதாவது ஒரு நேரம் தொழுகிற நேரமா இருந்து கொண்டே இருக்கும். நமக்கு 12 மணி உச்சி நேரமா இருக்கும், தொழுகக்கூடாதுன்னு நாம நினைப்போம். ஆனா இதே நேரத்துல மத்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா தொழுகக்கூடிய நேரமா இருக்கும். அதனாலதான் சொல்றாங்க அவ்வளவு சிறப்பான surah. அதுலயும் அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வரிக்கும் பதில் சொன்ன சூறானா அது அல்ஹம் surah தான். ஒரு மனிதன் இந்த சூறாவை ஓத ஆரம்பிச்சா இதுல இருக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் மூன்றாக பிரித்து கொள்றான். ஒண்ணு தனக்காக வச்சுக்கிறான் அல்லாஹ், இன்னொன்னு நமக்கும் அல்லாஹுக்காகவும் வச்சுக்கிறான், அதுக்கப்புறம் மூணாவது நமக்காக அல்லாஹ் வச்சிருக்கான். எப்படி எப்படி வச்சிருக்கான்னு பார்க்கும்போது முதல் இந்த சூறாவுடைய முதல் பகுதி எடுத்துட்டீங்கன்னா அதுல நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அந்த முதல் ரெண்டு வசனமுமே பார்த்தா அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகளா இருக்கும். அதை நம்ம சொல்லும் போது அல்லாஹு மலக்குகள்கிட்ட பாராட்டுகிறான், என்னுடைய அடிமை என்னை புகழ்ந்து விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து பாராட்டுகிறான். அதுல இருக்கக்கூடிய மூணாவது வசனம் ஓதும் போது அல்லாஹ் வந்து சொல்றான், இதுதான் எனக்கும் என் அடியானுக்கும் உண்டான உறவாக இருக்கு, தொடர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதாவது நம்ம சொல்லுவோம்ல, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், அந்த ஆயத்தை ஓதும் போதுதான் அல்லாஹ் என்ன சொல்றான், உன்னையே வணங்குகிறேன் உன்னிடமே உதவி தேடுகிறேன்னு சொல்லி நம்ம அல்லாஹ் இடத்துல சொல்லுவோம் அதன் மூலமாக. அப்ப அல்லாஹ் சொல்றான், இதுதான் வந்து அவன் என்னுடைய அடிமை, நான் அவனுடைய ரப்பு அப்படிங்கிறதை அவன் ஏற்றுக்கொண்டதற்கான அந்த உறவுடைய சாட்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் பாராட்டுகிறான். அப்புறம் இறுதியாக இருக்கக்கூடிய அனைத்து வசனமும் பாத்தீங்கன்னா அந்த சூறால நம்ம அல்லாஹ் நேரடியாக கேட்கக்கூடிய துவாவாக இருக்கு. அந்த துவாவை கேட்கும் போது அல்லாஹ் சொல்றான், இனி இந்த அடியான் என்ன கேட்டாலும் நான் கொடுத்துட்றேன்னு சொல்றான். அதனால அந்த சூறாவை நம்ம ஓதி முடித்து விட்டு நம்ம என்ன துவா கேட்டாலும் சரி அந்த துவாக்கள் மறுக்காம கபுலாக்கப்படும். உங்களுக்கு எத்தனையோ தேவைகள் நிறைவேறாம இருந்தா அல்ஹம் சூறாவை நீங்க என்ன பண்ணுங்க, ஓதி விட்டு கேளுங்க. ஒரு முறை, 10 முறை, 100 முறை, எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தடவை ஓதி விட்டு கேளுங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா துவா ஏற்கப்படுவதிலே தலையாய சூறாவா இருக்கு. குர்ஆன்ல எந்த சூறாவுக்குமே இந்த சூறாவை ஓதிவிட்டால் அதற்கு பிறகு நான் கேட்பதை அல்லாஹ் கொடுப்பேன்னு சொல்லி எந்த அறிவிப்பும் வரல அல்ஹம் சூறாவை தவிர. அப்படி சிறப்புள்ள இந்த அல்ஹம் சூறாவை இதை ஓதி நீங்க துவா செய்யுங்க. அதுலயும் தஹஜத் நேரத்துல அல்லாஹ் கீழ்வானத்திலே இருப்பான், அது இன்னுமே சிறப்பான நேரம். அடுத்த surah பார்க்கலாம். அடுத்த surah தான் வந்து பாத்தீங்கன்னா சூரத்துல் இக்லாஸ். அதுதான் வந்து குல்ஹு அல்லாஹு அஹதுன்னு சொல்லக்கூடிய அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய சூறாவாக இருக்கு. அல்லாஹுவை நம்ம யாருமே பார்த்ததில்லை, ஆனாலும் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இந்த சூறாவை அல்லாஹ் இறக்கியிருக்கான். அல்லாஹுவை பத்தி அல்லாஹ் நாடினானா பெரிய பெரிய சூறாக்கள் மூலமாகவே அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கலாம். ஆனாலும் ஒரு மனிதன் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய விதமாக அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கியிருக்கான். இது வந்து அல்லாஹ் வந்து ஒருவன், அவனுக்கு யாருடைய தேவையும் இல்லை, அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை, அவனுக்கு ஒப்பானவர் யாருமே இல்லைன்னு சொல்லி அவனுடைய சிஃபத்தை சொல்லக்கூடியதாக இருக்கிறதுனால இந்த சூறாவை ஓதுவது அல்லாஹுவிற்கு மிகவும் பிடிக்கும். இந்த சூறாவை ஒருவருக்கு பிடித்தால் போதும், அவர்களே அல்லாஹுவுக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு சஹாபி சொன்னாரு, எனக்கு இந்த surah ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாராமா. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, இந்த surah அவருக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி அவர் அல்லாஹும் வந்து திருப்தி அடைஞ்சு அல்லாஹுவிற்கும் இந்த அடியான ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ், அது அவர்களுக்கு சொர்க்கத்தை தரக்கூடியதாக இருந்துச்சு. அதனால நம்ம இந்த சூறாவை நாம நேசிச்சோம்னா நம்ம அந்த சூறாவின் மூலமாகவே நம்ம சொர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியும், தேவையை அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹுக்கு பிடித்ததாக நம்ம எடுத்து ஓதும் போதுதான் அதனுடைய தேவைகள், அதற்கு பின்னாடி வைக்கக்கூடிய தேவைகள் மிக விரைவாக நிறைவேற்றப்படும். எப்போதுமே அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு நபி அவர்கள் மீது சலவாத் ஓதி விட்டு கேட்கக்கூடிய துவாக்கு தான் வந்து அங்கீகாரம் கிடைக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த surah மிகவும் சிறந்த surah. எல்லாவற்றுக்கும் மேல இந்த சூறாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 21 தடவைக்கு மேல எல்லாம் ஓதிருக்காங்க. காலை மாலை ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடிலாம் இதை வந்து 3 முறை ஓதுவாங்க. ஓதுறது மட்டும் இல்லை, இதை ஓதிட்டு அவங்க சொல்லக்கூடிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடியானுக்கு தேவையான அனைத்துமே இதுலேயே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். நமக்கு என்னெல்லாம் தேவை? நமக்கு காசு தேவை, சாப்பாடு தேவை, எல்லாமே தேவை. அப்போ நமக்கு தேவையானது எல்லாமே அல்லாஹிற்கு தெரியும், அல்லாஹுடைய தூதருக்கு தெரியும். அது அத்தனையுமே இதுல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை நீங்க ஓதிக்கொள்ளலாம். எல்லாவற்றுக்கும் மேல இதை 3 முறை ஓதுவது ஒரு குர்ஆன் ஓதிய சமம் அப்படிங்கிறதுனால இதை வந்து பார்த்தீங்கன்னா வளமையாகவே நம்மளால குர்ஆன் ஓதிலாம் முடிக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதி முடிச்சு அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இதை அதிகமாக ஓதுவாங்க. ஓதி குர்ஆனுடைய நன்மையெல்லாம் பெற்றுக்கொண்டு துவா செய்து வருவாங்க. நீங்க அந்த மாதிரி இந்த சூறாவை 30 முறை, 100 முறை, எவ்வளவு முடியுமோ அவ்வளோ ஓதுங்க. 300 முறை ஓதிவிட்டா 100 தடவை குர்ஆன் ஓதிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இறுதியாக பார்த்தீங்கன்னா இரட்டை surah. இந்த இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான surah பாதுகாப்பிற்காக அப்படின்னு சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்ட போது இதை தான் ஓதியிருக்காங்க. அவர்களுக்கு நோய்வாய்ப்பட்ட போதும் இதை ஓதியிருக்காங்க. அவர்களுக்கு வந்து நிறைய நேரங்கள்ல பாதுகாப்பிற்காக இதை ஓதியிருக்காங்க. ஏன்னா இந்த சூறாவே வந்து ஒரு துவா தான். இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ்விடத்துல நம்ம நேரடியா இதை கொடு, இதை கொடு, இதை கொடுன்னு சொல்லி நம்ம வலியுறுத்தி கேட்கக்கூடியதா இருக்கும். அதுல முதல் வந்து குல் அவுது பிரபின் நாஸ், இன்னொன்னு குல் அவுது பிரபின் ஃபலக். ரெண்டுமே அல்லாஹ்விடத்துல நம்ம பாதுகாப்பு கேட்கிறோம். யா அல்லாஹ், எனக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் இருக்காங்களே, அந்த மனிதர்களுடைய பொறாமை கண்ணிலிருந்து பாதுகாவல் கொடு, நாங்கள் செய்யக்கூடிய பாவங்கள்ல இருந்து எங்களுக்கு பாதுகாவல் கொடு, எங்களுக்கு வரக்கூடிய கெட்ட கந்திஷ்டியிலேருந்து பாதுகாவல் கொடு, யாரெல்லாம் சூனியம் வைக்கிறாங்களோ அவங்களுடைய சூனியத்திலேருந்து எனக்கு பாதுகாவல் கொடு, இன்னும் நீ காலையிலிருந்து மாலை வரையும் படைத்திருக்கக்கூடிய அனைத்து வற்றிலிருந்தும் பாதுகாவல் கொடு, காலையில பாதுகாவல் கொடு, மாலையில பாதுகாவல் கொடு. அப்படின்னா காலையிலேருந்து மாலை வரையும், மாலையிலேருந்து காலை வரையும் அர்த்தம். அப்போ வந்து ஒரு நாள் முழுவதும் உங்களுக்கு பாதுகாவல் கொடு. உன்னுடைய படைப்பினங்கள் எத்தனையோ இருக்கு இந்த உலகத்துல, இயற்கையும் அல்லாஹ்வுடைய விலங்குகளும் பறவைகளும் இன்னும் எல்லாவற்றுக்கும் மேல நம்ம கண்ணுக்கு தெரியாத நோய் கிருமிகள்னு சொல்லிட்டு எத்தனையோ பிரச்சனைகள் நமக்கு வாழ்க்கையில வருது, மனிதர்கள்னால வருது. அது எல்லாத்துடைய தீங்கிலிருந்தும் எனக்கு பாதுகாவல் கொடுன்னு சொல்லிட்டு நான் வந்து நிம்மதியா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும், அதுக்கு நீ பொறுப்புன்னு சொல்லிட்டு நம்ம ஓதக்கூடியது இந்த 2 சூறாவாக இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த 4 சூறாக்கள் ரொம்ப இலகுவான சூறாக்கள் தான். surah அல் ஃபாத்திகா, surah இக்லாசு, surah ஃபலக்கு, surah நாசு. இந்த நாளையும் நல்ல முறையாக வந்து மன அமைதியோடு உட்காந்து நீங்க ஒரு 10 நிமிஷம் ஓதி விட்டு துவா செய்து பாருங்க. உங்க துவாக்களுக்கு ரொம்பவே பவர் அதிகமா இருக்கும். உங்களுக்கு இந்த சூறாக்களே போதுமான சூறாக்களா இருக்கு. நோய்களுக்கு நிவாரணத்துக்கும் சரி, தேவைகள் பூர்த்தி செய்வதற்கும் சரி, இம்மை மறுமையுடைய வெற்றியை பெறுவதற்கும் சரி, இந்த சூறாவை நீங்க ஓதி வாங்க. வளமையாக இன்னும் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்க. ஓதி ஊதிக்கொள்ளுங்க, ஓதி தடவி கொள்ளுங்க, ஓதி நம்ம தண்ணீர்ல கூட குடித்துக் கொள்ளலாம். அவ்வளோ சிறப்பானதாக இந்த சூறாக்கள் அனைத்துமே இருக்கு.